எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பின் 27வது கதையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கதை ஒரு குட்டி கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஓட்டுநர் ஒருத்தர் இருக்காரு. அவர் கார் சவாரி பண்ணிட்டு இருக்கிறாரு. கார் சவாரி முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலான்னு போகும்போது பின்னாடி சீட்டில் ஒரு பணப்பை இருக்கு. அதை பார்க்குறாரு. அதை எடுத்து பார்க்கும்போது ஃபுல்லாக கட்டுக்கட்டாக பணம் இருக்கு. அதுக்கப்புறம் அவர் யோசிக்கிறாரு, இது யாரோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கப்புறம் கடைசியாக நம்ம இறக்கி விட்டது வந்து ஒரு போதையில் இருந்தார், அவரோட தான் இருக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. பேசாமல் இதை நம்மளே எடுத்து வச்சுக்கலாமா, யூஸ் பண்ணிக்கலாமா, நம்மளுக்கே நிறைய பிரச்சனைகள் இருக்கே அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் ஏதோ ஒரு நேரத்தில் இல்லை, இது தவறு, நம்ம நேர்மையாக அவர்கிட்ட எடுத்துகிட்டு போய் அதை ஒப்படைச்சிடலான்னு சொல்லிட்டு கடைசியாக விட்ட அந்த முகவரிக்கு போயிட்டு திரும்பவும் அந்த பணத்தை அவர் கொடுக்குறாரு. அவர் கொடுக்கும்போது அந்த போதையில் இருந்தார் இல்லையா, மது போதையில், அவர் வாங்கிக்கிறாரு. வாங்கிக்கிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, கொடுத்ததுக்கு ஓகேங்க, ஆனால் இது வந்து ஒரு சீரியல் ஷூட்டிங்காக எடுத்த சும்மா ஒரு வெற்று நோட்டு தான், இது வந்து உண்மையான பணம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அது கேட்டோடனே இவர் சரிங்க நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாரு. வீட்டில் வந்து தன் மனைவி கிட்ட சொல்றாரு. அப்படி சொல்லும்போது, நான் நேர்மையாக இருந்ததெல்லாம் ஓகே தான், ஆனால் நான் அதனால எனக்கு எந்த யூஸும் இல்லை, அதனால எனக்கு ஒரு 200 ரூபாய் வேஸ்ட் ஆயிடுச்சு, நஷ்டம் ஆயிடுச்சு அங்கே திரும்பி போனனால, அது பெட்ரோலுக்கெல்லாம் செலவாயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவங்க மனைவி சொல்றாங்க, அது எப்படிங்க நீங்க அப்படி சொல்லுவீங்க, நீங்க ஒரு வேளை அதை எடுத்து யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க கள்ள நோட்டு யூஸ் பண்றீங்கன்னு சொல்லி போலீஸ் கேஸ் ஆயிருக்கும், நீங்க நேர்மையா இருந்தனாலதான் உங்க நேர்மை தான் உங்களை இன்னைக்கு காப்பாத்தி இருக்கு, அதனால எப்பவுமே நேர்மைக்கு வந்து மதிப்பு இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க, எப்பயும் நேர்மை வந்து கண்ணுக்கு தெரியாத கடவுள் மாதிரி நம்மளை காப்பாத்தும், அதுதான் உங்களை இன்னைக்கு காப்பாத்திருக்கு அப்படின்னு சொல்லி மனைவி சொல்றாங்க. நன்றி.